சென்னை வளசரவாக்கம் பகுதியில் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக சார்பில் 3102 ஏழை எளிய மகளிர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் MP TR Balu, திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா மற்றும் மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் உள்ளிட்ட திமுக ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஏழை எளிய பெண்களுக்கு புடவைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருச்சி சிவா, தமிழ்நாட்டில் எப்படி பெரியாரின் தலைமையிலே அண்ணா நல்லாட்சி கொடுத்தாரோ அதேபோல கருணாநிதியின் வழியில் மு.க. ஸ்டாலின் மக்களுக்கான ஆட்சியை கொடுத்து கொண்டு இருக்கிறார். குறிப்பாக அனைத்து மாநிலங்களிலும் ஒடுக்கப்பட்டவர்களாக பெண்கள் இருக்கும்போது தமிழகத்தில் உரிமை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். 2026ஆம் ஆண்டு வரப்போகிற தேர்தல் ஒரு தத்துவ போர். திராவிட மண் வேரூன்றிய இந்த இடத்தில் அதன் கொள்கைக்கு மாற்றானவர்கள் துரோகிகளின் உதவியுடன் வருகின்றனர். ஆனால் மக்களின், குறிப்பாக மகளிர் ஆதரவுடன் மீண்டும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆட்சி அமைப்பார் என்று பாஜக மற்றும் அதிமுக கூட்டணியை விமர்சித்து பேட்டி அளித்தார்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய 102வது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரவாயல் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் கணபதி அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த பிரம்மாண்டமான கூட்டத்தில் மாவட்ட செயலாளரும் சுகாதாரத்துறை அமைச்சருமான தம்பி மா. சுப்பிரமணியம் அவர்களும் நானும் கழகத்தினுடைய பொருளாளர் TR Balu அவர்களும் பங்கேற்றோம். சற்றேறக்குறைய 3100 பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் தரப்பட்டிருக்கின்றன. திரளாக தாய்மார்கள் வந்திருந்தார்கள். அந்த கூட்டத்தினுடைய நோக்கம் எதை உணர்த்தியது என்று சொன்னால், நடைபெறுகின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சி பெண்களுக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் தருகின்றது என்பதை பற்றியும், அந்த பெண்கள் எந்த அளவிற்கு பயன்பெற்றதை நன்றி உணர்வோடு எண்ணி பார்க்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்துகின்ற வகையிலும் பெண்கள் கூட்டம் திரளாக இருந்தது. எப்படி தமிழ்நாட்டில் பெரியாருடைய தலைமையிலே தொடங்கிய சீர்திருத்த இயக்கம் அறிஞர் அண்ணாவால் உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தால் கொள்கை ரீதியாக அரசு ரீதியாக நடைமுறைப்படுத்தப்பட்டு கலைஞரால் மிகப்பெரிய அளவிலே விரிவாக்கப்பட்டு இன்றைய முதல்வர் தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மூலமாக பெண்களுக்கு ஏராளமான திட்டங்கள் எல்லா மாநிலங்களிலும் பின்தங்கிய நிலையில் ஒதுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட நிலையில் பெண்கள் இருக்கிற போது தமிழ்நாட்டில் உரிமை பெற்றவர்களாக வாழ்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த தாய்மார்களிடம் நம்முடைய சுகாதாரத்துறையின் மூலம் எவ்வளவு திட்டங்கள், ஒவ்வொரு துறையின் மூலமாகவும் மக்களோடு மக்களாக நடந்து முதலமைச்சர் செய்கிற திட்டங்களை பற்றி விரிவாக எடுத்து கூறினோம்.
வரவிருக்கின்ற தேர்தல் ஒரு தத்துவ போர். திராவிட மண் வேரூன்றிய இந்த இடத்தில் இந்த கொள்கைக்கு மாற்றானவர்கள், இங்கிருக்கிற நம்முடைய இனத்திற்கு துரோகிகளாக இருக்கிறவர்களின் துணையோடு வருகின்ற போது அதை எதிர்த்து இந்த ஆட்சியை தொடர வைப்பதன் மூலம் தமிழ்நாட்டின் வருங்கால வளமான வாழ்வுக்கும் அவர்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கும் மக்கள் துணை நிற்க வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த கூட்டத்தில் வைத்திருக்கிறோம். மக்களுடைய வரவேற்பு மிகுந்த நம்பிக்கை அளிப்பதாக இருந்தது. 2026இலும் மீண்டும் தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி என்பதை இந்த கூட்டம் வருகை தந்திருந்த தாய்மார்களுடைய ஆதரவு இத்தனை உணர்த்தியது.
சார், நாளைக்கு சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிறாரு இவரு எடப்பாடி பழனிசாமி.
போட்டோம், என்ன போ.
அதை பத்தி நீங்க என்ன உங்க கருத்து?
அது ஏன் கருத்து என்ன? அவர் பாட்டு அவர் போறாரு.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.